வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய சானல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் மௌனம் என்பது எப்படி உதவுகிறது என்ற ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். மௌனம் குறித்த ஒரு பதிவை கடந்த வாரத்தில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாகவும் இந்த பதிவை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மௌனம் என்பது பேசாமல் வாய்மூடி இருப்பது மட்டுமல்ல, உள்முகமாக நமக்குள் என்ன நிகழ்கிறது என்று கவனிப்பது, அதுதான் மௌனம். இந்த மௌனத்தை நாம் உண்மையாக பழகிக்கொண்டால், உணர்வாக பழகிக்கொண்டால் மெய்ப்பொருள் உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு பொதுவாக சொல்வது போல மௌனம் என்பது இறைவனுடைய மொழி என்று சொல்லுவார்கள். நம்முடைய உலகிலும் கூட ஒரு மௌனம் என்பது பல வார்த்தைகளுக்கு சமம் என்று சொல்லலாம். அந்த பல என்பது எண்ணற்ற, ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு உண்மையை அங்கே பொதிந்து வைத்திருக்கும். ஒரு புகைப்படம், ஒளிப்படம் எடுத்தால் கூட அந்த ஒளிப்படம் என்ன சொல்கிறது என்று கேட்டால் அது ஆயிரம் வார்த்தைகளை உள்ளடக்கி வைத்திருக்கிறது என்று சொல்லுவார்கள். இது பொதுவான ஒரு கருத்து. ஆனால் மௌனம் என்பது பல்லாயிரம் பல கோடி என்ற அளவுகளை கடந்திருக்கக்கூடிய விஷயங்களை தனக்குள்ளாக வைத்திருக்கக்கூடியது. அப்படியான மௌனத்தை நாம் இந்த யுகத்தின் வழியாக பழகிக்கொள்ளும் பொழுது ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்கிறோம். நமக்குள்ளாக இருப்பது என்ன, நான் யார் என்ற ஒரு விளக்கம் அங்கே கிடைக்கிறது. உதாரணமாக ரமண மகர்ஷி அவர்களை குறிப்பிடலாம். எப்போது யார் சென்று பார்க்கும் பொழுதும் அவர் ஏதோ ஒரு மௌனத்தில் இருப்பதாக சொல்லுவார்கள். எதுவும் கேட்டாலும் சொல்ல மாட்டார், தானாகவும் எதுவும் கேட்க மாட்டார். பார்க்கப் போகிறவர் எத்தகைய பெரிய ஆளாக இருந்தாலும் கூட அவர் எந்த ஒரு உணர்ச்சியும் காட்டாமல் வெறித்து பார்ப்பார், தலை திருப்பிக் கொள்வார், எங்கேயாவது வேடிக்கை பார்ப்பார், வானத்தை பார்ப்பார் என்று சொல்லுவார்கள். சில அபூர்வ வீடியோ கூட இருக்கிறது, காணொலி கூட இருக்கிறது, இது குறித்து நூல் கூட உள்ளது. அப்படியானால் ரமணர் அவர்கள் பெரும்பகுதி நேரத்தை இந்த மௌனத்திலே கழித்திருக்கிறார் என்று சொல்லலாம். ஒரு இறை உண்மையை அவருக்குள்ளாக உணர்ந்து அதை அன்றாடம் மெய்ப்பித்து காட்டியிருக்கிறார் என்று சொல்லலாம். அதுபோல நாமும் இந்த மௌனத்தை தொடர்ந்து செய்து வந்தால் ஒரு முழுமையை நாம் உணர முடியும். இந்த மனம் என்பது ஐந்து தன்மாற்றங்களாக மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதை கவனித்தோம். அழுத்தமாக, ஒளியாக ஒளியாக, ருசியாக, மனமாக மாறிக்கொண்டே இருக்கிறது என்று பார்த்தோம். இதுபோக அந்த மனம் எல்லா உணர்வுகளையும் பெற்று நமக்கு கடத்தி கொண்டே இருக்கிறது அல்லவா? அத்தகைய அந்த மனதை புலன்களிலிருந்து விடுத்து உள் உணர்வாக இருக்கக்கூடிய நிலைக்கு நாம் மாற்றி அமைக்கிறோம். அதுதான் இந்த மௌனத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பயன்கள் என்று சொல்லலாம். இந்த மனம் உணர்வாக உள்ளது என்று கூட சிலர் சொல்லுவார்கள். மௌனத்தில் இருக்கும் பொழுது உணர்வாக உள்ளது என்று சொல்லுவார்கள். ஆனால் உணர்வு என்பது தொட்டால் தானே தெரியும். இது அதையும் கடந்த ஒரு உணர்வு என்று சொல்லலாம். இதை உள்ளுணர்வு என்று சொல்லலாம். உள்ளுக்குள்ளாக நிகழக்கூடிய ஒரு உணர்வு. இப்பொழுது நாம் கண்ணை மூடினால் நாம் இருக்கிறோமா இல்லையா என்று உங்களுக்கு எப்படி தெரியும்?
மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது அல்லவா? நீங்கள் வேண்டுமானால் ஒரு பத்து நிமிடம் எதுவும் செய்யாமல் கண்மூடி அமர்ந்து உட்கார்ந்து பாருங்கள். இந்த நான் என்பது உங்களுக்கு ஒரு பெயர் இருந்தால் அந்த பெயரை சொல்லி அது யார் என்று கேளுங்கள். நீங்கள் ஆண்தானா பெண்தானா என்றும் கேளுங்கள். இந்த கண்கள் மூடிய பிறகு உங்களுக்கு நீங்கள் யார் என்று பார்க்கும் பொழுது எந்த ஒரு காட்சியும் இல்லாமல் ஒரு கும்மிருட்டாக தோன்றும் அல்லவா? அப்படியான ஒரு நிலைதான் இந்த மௌனத்தில் கிடைக்கும். நாம் பார்த்து உணர்ந்து கேட்டு ரசித்து பழகிய இந்த உலகை விடுத்து எல்லா உணர்வையும் கழித்து உள் உணர்வாக நாம் இந்த மௌனத்தை தொடங்குகிறோம். இந்த மௌனம் எல்லோருக்குமே எளிதில் கிடைத்துவிடுமா என்று கேட்டால் அது மிக அபூர்வம் என்று சொல்லலாம். பெரும்பாலும் சிலர் பேசாமல் இருப்பார்கள். நான் கூட அப்படித்தான். அதிகம் யாரிடமும் பேச மாட்டேன். பொது இடங்களில் மிக அமைதியாக இருப்பேன். ஆனால் இப்பொழுது அது மாறிவிட்டது. நான் சொல்வது எனக்கு விபரம் இருந்த காலங்களில். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் பேசாமல் இருப்பார்களா என்று கேட்டால் அவர்கள் மனம் ஆயிரம் ஓட்டங்களை ஓடிக்கொண்டிருக்கும். எனக்கு அப்படி பிரச்சனை, இப்படி பிரச்சனை, நேற்று அவன் அப்படி சொன்னான், இவன் இப்படி சொன்னான், எனக்கு கையில் காசு இல்லை, அது இல்லை, இது இல்லை, பசிக்கிறது, உணவு இல்லை, இப்படி ஏதேனும் ஒரு புலம்பலை வைத்துக் கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லலாம். பார்ப்பதற்கு அமைதியாக இருப்பார்கள், வாய் பேசாமல் இருப்பார்கள். ஆனால் மனம் குதித்து ஓடிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லலாம். இது மௌனம் அல்ல. அவர் வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம், நாமும் அப்படி நினைக்கலாம். ஆனால் அது மௌனம் இல்லை. சிலர் சில மணித்துளிகள் மட்டும் மௌனமாக இருப்பார்கள், ஒரு காத்திருப்பின் பொழுது என்று சொல்லலாம். அதுவும் மௌனம் இல்லை. அங்கே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அவரும் இருக்கிறார், அவருடைய மனமும் இருக்கிறது. அப்பொழுது அங்கே மௌனம் வேலை செய்யாது. பெரும்பாலும் எல்லா மனிதர்களுமே இரவில் மௌனமாக இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் அங்கே விழிப்பில்லை, தூங்கிவிடுகிறோம் என்று எல்லோருக்குமே தெரிந்துவிடும்.
இதை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்லுவார். எல்லோருக்குமே அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, ஆனால் நாம் தூங்கிவிடுகிறோம் என்று சொல்லுவார். அந்த தூக்கத்தில் விழிப்பாக இருப்பதுதான் தியானமானது. அந்த தியானத்திலும் மௌனமாக இருப்பது இன்னொரு படி மேலான ஒரு உண்மை விளக்கம் என்று சொல்லலாம். இப்படியாகத்தான் இந்த மௌனம் நமக்கு உதவுகிறது. இந்த மௌனத்தை பழகுவது மிக எளிது. ஆனால் இதை பழகுவதற்கு, மௌனத்தை ஏற்றுவதற்கு ஒரு நல்ல அனுபவம் தேவை. ஒரு நாள் பயிற்சி எடுத்துக்கொண்டால்தான் இது உங்களுக்கு தெரிய வரும். அதற்கு பிறகு நீங்கள் அந்த நேரத்தையும் நாட்களையும் அதிகப்படுத்திக் கொண்டே செல்லலாம். குருமகான் Vethathiri Maharishi அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் மௌனம் இருப்பார். அந்த மௌனத்தில் அவர் பல பல வேலைகளை செய்து கொண்டே இருப்பார். ஆராய்ச்சி செய்வார், கவிதைகள் எழுதுவார், கட்டுரைகள் எழுதுவார், நூல் எழுதுவார். ஒரு உண்மை விளக்கத்தை நமக்கு எப்படி சொல்லலாம் என்று ஆராய்ந்து கொண்டிருப்பார். ஒரு பாடமுறையை, பயிற்சி முறையை நமக்கு புதிதாக எடுத்துக்கொண்டே இருப்பார். அதுபோக இந்த உலக மக்களாகிய நமக்கு ஒரு நல் மாற்றத்தை எதிர்நோக்கி ஒரு சங்கற்பத்தை இயற்றி அந்த சங்கற்பத்தை நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருப்பார் என்று சொல்லலாம். இரவு தூக்கம் வந்தால் தூங்குவார், அல்லது அந்த இரவிலும் இந்த மௌனத்தை தொடர்ந்து கொண்டே இருப்பார் என்று அவரே சொல்லியிருக்கிறார். அவர் அந்த ஒரு மாதம் இருந்த நாட்களில் பல அன்பர்கள் அங்கே மௌனத்தில் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அத்தகைய சில அனுபவங்கள் கிடைத்திருப்பதாக சொல்கிறார்கள். அப்படி தொடர்ந்து பயணிக்கும் பொழுதுதான் இந்த மௌனத்தின் நன்மைகள் நமக்கு தெரிய வரும். ஆனால் Vethathiri Maharishi அவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இருந்தால் கூட போதுமானதுதான் என்று சொல்லுகிறார். அப்படியான ஒரு பழக்கத்தை நாம் உருவாக்கி கொண்டால் அந்த பழக்கம் நம்மை நன்கு உயர்த்தி தரும் என்று சொல்லலாம்.
என்னுடைய அனுபவத்தை எடுத்துக்கொண்டால் நான் ஒரு ஓவியன். ஓவியம் வரையும் பொழுது அது ஒரு தவம் என்று சொல்லலாம். ஏனென்றால் அங்கே எந்த ஒரு வெளிப்பாடும் கிடையாது, எந்த ஒரு மனதின் தன்மாற்றமும் அங்கே இல்லை. பெரும்பாலான ஓவியர்கள் ஓவியம் தீட்டும் பொழுது ஒரு பாடலை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் எனக்கு அப்படி பெரும்பகுதி இல்லை. மிக அமைதியாக, அதுவும் இரவிலே தான் நான் அதிகமாக ஓவியம் வரைவேன். அப்படி வரையும் பொழுது நம்முடைய வேதத்திர கருத்துக்களை சிந்தித்துக் கொண்டே இருப்பேன். மகர்ஷிகள் என்ன சொன்னார் என்று யோசித்துக் கொண்டே இருப்பேன். சில நேரம் மகர்ஷியின் பேச்சொலிகளை கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஒரு குறிப்பிட்ட தலைப்பை எடுத்துக்கொண்டு அந்த தலைப்பில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்டுக்கொண்டே வருவேன். இப்படி பல பல காணொலி ஒளிகளை ஒளிநாடாக்களை கேட்கும் பொழுதுதான் எனக்குள் ஒரு மாற்றம் கிடைத்து ஒரு உண்மை எனக்கு கிடைக்க ஆரம்பித்தது. அந்த ஓவியம் வரையும் பொழுது அது ஒரு தவம் என்பதாலும் அங்கே மௌனத்தை கடைபிடிப்பதாலும் ஒரு மாற்றத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லலாம். இதுபோல நீங்களும் மௌனம் தனியாக இருக்காமல் ஓவியத்தை எடுத்துக்கொண்டால் அந்த முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். இந்த கலைகளில் ஓவியம் மட்டும்தான் இந்த தவத்திற்கு சமமாக இருக்கிறது என்று சொல்லலாம். மற்றபடி பாட்டோ நடனமோ அப்படி இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் அங்கே ஒரு வெளிப்பாடு இருக்கிறது. நீங்கள் இன்னொன்றாக மாறுகிறீர்கள். இசையாக, நடனமாக, பாடலாக மாறுகிறீர்கள். இங்கே ஓவியத்தில் அப்படி இல்லை. ஓவியத்தை நீங்கள் படைக்கிறீர்கள். நீங்கள் வேறாகவும் அது வேறாகவும் இருக்கிறது. உங்களிடமிருந்து அது வெளிப்படுகிறது. ஆனால் அது நீங்கள் அல்ல, அது இன்னொன்று. அப்படி நீங்கள் உணர்வாக செய்யக்கூடிய ஒன்றுதான் இந்த ஓவியம். இது ஒரு விளக்கமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இன்னொன்று, இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த உலகில் கிடைக்கும் நேரத்தை அரை மணியோ ஒரு மணியோ அந்த நேரத்தை பிரித்து எடுத்துக்கொண்டு உங்கள் வேலைகளை ஒழுங்குபடுத்திக் கொண்டு இந்த மௌனத்தை நீங்கள் கடைபிடித்தால் அது உங்களுக்கு பழக்கமாகிவிடும் என்று சொல்லலாம். ஒரு நாள் கடைபிடித்து பார்த்துவிட்டு அதில் உள்ள திருத்தங்களை பெற்று அதன் வழியிலே அதை மாற்றி அமைத்து முறையாக செய்து வந்தால் இந்த மௌனம் உங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லலாம். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.